தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, அண்மையிலே தமிழ்நாட்டின் வடமேற்கு எல்லை கோடி வேலூரிலே ஒரு பொதுவான நிகழ்வு என்று எனக்கு தெரிவிக்கப்பட்டது. என்ன நிகழ்வு என்றால், ஏற்கனவே சிக்கலுக்குள்ளான, இன்றைக்கு கடும் திறனாய்வு விமர்சனத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கக்கூடிய, அன்றைக்கு சத்தியம் தொலைக்காட்சியிலே நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக இருந்த நண்பர் முக்தார், அவர் சத்தியம் தொலைக்காட்சியிலே முதல் முதலிலே என்னிடத்திலே ஒரு நேர்காணல் எடுக்க வேண்டும் என்று விழைந்த போது நான் ஒரு வேண்டுகோளை முன்வைத்தேன். என்ன வேண்டுகோள் என்றால், நாம் தமிழர் கட்சியை பற்றியோ அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்களை பற்றியோ எந்த திறனாய்வு, அதாவது விமர்சன வினாக்களையும் நீங்கள் என்னிடத்தில் வைக்கக்கூடாது என்று சொன்னேன். அதை நண்பர் முக்தாரும் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு ஓரளவு சரியாக ஒரு மணி நேர நேர்காணலை எடுத்து சற்றே அங்கொன்றும் இங்கொன்றும் சிலதை வெட்டியும் ஒட்டியும் போட்டார். ஒன்றும் சிக்கலுக்கு இல்லை. இரண்டாவது முறையாக ஈரோட்டு இடைத்தேர்தலுக்கு முன்பு மீண்டும் ஒரு நேர்காணலுக்கு என்னை அழைத்தார். அந்த நேர்காணலின் நோக்கம், அன்றைக்கு சென்னை கடலுக்குள் முத்தமிழ் அறிஞர் வாழும் திருவள்ளுவராக இருக்கக்கூடிய டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தூவல் சிலை, அதாவது பேனா சிலையை நிறுவ வேண்டும் என்கின்ற அந்த கருத்து கேட்பு கூட்டம். அந்த கூட்டத்திலே திராவிட மாடல் ஆட்சி சேர்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கில் இருந்தும் கூட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் வைக்கக்கூடாது என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய கோரிக்கை. ஏனென்று சொன்னால், சுற்றுப்புற சூழல் அந்த நிலையில் கடலுக்குள் ஒரு தூவல் சிலையை நிறுவினால் அது பல்வேறு வகைகளிலே கேடாக முடியும், மீன் வளத்துக்கு எதிராக இருக்கும், மீனவ தமிழர்கள் வாழ்வுரிமையிலே அதை குறுக்கிடுவதாக அமையும், எனவே வைக்கக்கூடாது என்று சொல்கிறோம் என்று சொன்னபோது வைத்தே தீர்வோம் என்று கூட்டத்தில் இருந்த திராவிட மாடல்வாதிகள் முழக்கமிடும் போது, நீ வைத்தப்பார் நான் வந்து உடைக்கிறேன். அது தொடர்பான ஒரு நேர்காணல். அப்பொழுது நானே சொன்னேன், ஏன் இந்த நேரத்தில் இந்த நேர்காணல் எடுக்கிறீர்கள் என்று. இல்லை இல்லை, சீமான் பேனா சிலையை உடைத்து விடுவேன் என்றார். அந்த பேனாவுக்கென்று மிகப்பெரிய வரலாற்று பின்னணிகள் உண்டு, பேரீட்டங்கள், அதாவது சாதனைகள் உண்டு. அந்த சாதனைகளை பற்றி பேசணும். அந்த சாதனைகளுக்கு உரிய அந்த பேனா ஏன் கடலில் நிறுவக்கூடாது, இது பற்றி தான் பேசணும் என்று சொன்னார். அப்பொழுது சொன்னேன், அந்த பேனாவை வைத்துப்பார் உடைப்பேன் என்று சொன்ன அது தொடர்பாக நீங்கள் கேட்கக்கூடாது. பேனாவை ஏன், அந்த பேனாவுக்கான தன்மை என்ன, தகுதி என்ன, என்பது பற்றி தான் கேட்க வேண்டும். அந்த பேனாவுக்கு உரிமையான உரித்தான ஐயா கலைஞர் மு கருணாநிதியினுடைய பேரீட்டங்கள் என்ன, அந்த பேனாவால் தமிழ்நாட்டுக்கு விளைந்த நன்மைகள் என்ன என்கின்ற அடிப்படையிலே வேண்டுமானால் நீங்கள் கலைஞரின் சாதனையை சொல்லுங்கள், நான் மு கருணாநிதியால் தமிழ் மொழியும் இனமும் நிலமும் அடைந்த வேதனைகளை சொல்கிறேன் என்று இதை ஒப்புக்கொண்டு சீமான் பற்றிய நாம் தமிழர் கட்சி பற்றி எந்த கேள்வியும் என்னிடம் கேட்கக்கூடாது என்று நிபந்தனையே போட்டுதான் போனேன். அவரை ஏற்றுக்கொண்டுதான் இருந்தார். கலைஞர் கருணாநிதியால் இந்த மொழிக்கும் இனத்திற்கும் நிலத்திற்கும் பக்கத்திலே நடந்த விடுதலை போராட்டமான தமிழீழ விடுதலை களத்திற்கும் ஏற்பட்ட இழப்புகளையும் களங்கங்களையும் அவலங்களையும் அடுக்கடுக்காக சொல்லுகிற பொழுது கருணாநிதி அதை செய்தார், இதை செய்தார், அந்த மேம்பாலத்தை கட்டினார், இந்த மேம்பாலத்தை கட்டினார், இந்த தண்ணீர் தொட்டியை திறந்து வைத்தார், அங்கே வாய்க்காலை வெட்டினார், இங்கே குளங்களை மூடினார், இப்படி நிறைய சொன்னார். ஆசிரியர்களுக்கு அதை செய்தார், அரசு ஊழியர்களுக்கு இதை செய்தார், உழவர்களுக்கு வயல்வெளியை வந்து உழுது காட்டினார், மண்வெட்டி பிடித்து வெட்டுவது எப்படி என்று வெட்டி இப்படியெல்லாம் கதகதையாக இந்த வண்ணம் வண்ணமாக சுருள் விடுகிற அந்த கதைகளை அளந்து கொட்டினார். நான் அதை ஆணித்தரமாக மறுத்த போது திராவிட நாடு கெட்ட அந்த திராவிட கூட்டத்திலிருந்து வந்த ஐயா கலைஞர் அவர் ஆட்சி பொறுப்பு ஏற்கின்ற 1969 தமிழ்நாட்டு அரசுக்கு இருந்த உரிமைகள் என்ன என்ன, அந்த உரிமைகள் இன்றைக்கு இருக்கிறதா என்று அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்டேன். 1967 காங்கிரஸ் பேர் இயக்கம் ஐயா பக்தவச்சலம் அவர்கள் முதலமைச்சராக இருந்து விட்டு செல்கின்ற போது இந்த தமிழ் தேசத்திற்கு திராவிட மொழியை சொல்ல வேண்டுமென்றால் தமிழ் மாநிலத்துக்கு இருந்த உரிமைகள் இன்றைக்கு இருக்கிறதா என்று காவிரியிலே உரிமை இல்லை, கச்சத்தீவு பறிபோனது, முல்லை பெரியார் நீர்மட்டம் குறைக்கப்பட்டது, சாலை போக்குவரத்து, நீதிமன்றம், ஆட்சி மொழி, பயிற்று மொழி, இப்படி அடுக்கடுக்காக என்னென்ன உரிமைகள்லாம் இந்த திராவிடர்கள் இழந்தார்கள் வட இந்திய ஆதிக்க இந்துத்துவ இந்தியத்துவ அரசுகளிடம், ஆட்சியாளர்களிடம். இன்னும் சொல்ல வேண்டுமானால் 2004 முதல் 2009 வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவிலே தான் தில்லி அரசு அங்கே ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருந்தது. காங்கிரஸ் அரசு, சோனியா காந்தி அரசு, மன்மோகன் சிங் அரசு. திராவிட மாடல் ஆட்சி நடக்கும்போது 1975 மாநில பட்டியலில் இருந்த கல்வி உரிமை பொதுப்பட்டியலுக்கு போனது. அதனால்தான் இன்றைக்கு நீட்டு வந்து நீட்டிக்கிட்டு இருக்கிறது. அந்த கல்வி உரிமையை கூட இவர்கள் தயவுலே காங்கிரஸ் ஆட்சி அங்கே இருக்கும்போது 9 பேர் தமிழ்நாட்டின் சார்பிலே அங்கே அமைச்சர்களாக கொலுவிட்டிருக்கும் போது மீட்க முடியாத திராவிடம் என்று அழுத்தமாக பேசினோம்.
அதே போல 2006 சட்டப்பேரவையிலே நீங்கள் தீர்மானம் போட்டீர்கள், வழக்காடு மொழியாக உயர்நீதிமன்றத்திலே தமிழை கொண்டு வர வேண்டும் என்று, என்ன ஆனது என்று கேட்டோம். அதே போல உயர்நீதிமன்றத்துடைய பாதுகாப்பு தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து ஒன்றிய அரசின் துணை பாதுகாப்பு இராணுவத்திடம் போனது எப்படி? உரிமை இழப்பு இல்லையா? 40 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரு முறை சுரண்டல் சாவடி என்கின்ற பெயரிலே சுங்கச்சாவடி வைத்து வருவோர் போவரிடம் வழிபறி கொள்ளை நடக்கிறதே திராவிட ஆட்சியிலே தானே. 1967 சாலைகள் அனைத்தும் தமிழ்நாடு அரசியல் தானே இருந்தது. இப்படியெல்லாம் கேள்வி கேட்டோம். அதற்கு அவர் மலுப்பலாக சொன்னார். திருப்பி என்னுடைய ஆணித்தரமான விடைகளை பார்த்து செந்தமிழன் சீமானை உள்ளுக்கிழுத்தார். தகராறு தொடங்கிவிட்டது. ஒளி வங்கி எடுத்து அவர் மடியிலே வீசிவிட்டு கடும் சினத்தோடு வெளியேறினேன். பிறகு சத்தியம் தொலைக்காட்சி நிர்வாக மேலாளர் அவர் வெளியவே வரமாட்டார். வெளியே வந்து என்னிடத்தில் சமாதானம் பேசி, நீங்கள் பேசுங்கள், உங்கள் பேச்சை முழுமையாக போடுகிறோம் என்று மறுபடி அரை மணி நேரம் நேர்காணல் கொடுத்தேன். வெட்டி ஒட்டி போட்டு விட்டார்கள். முக்தாரிடம் சொல்லிவிட்டு வந்தேன், ஒரு பக்கம் முரசொலியிலே நீங்கள் சாதனைகளாக அடுக்கியதை அவர்கள் அச்சிட்டு வெளியிடப் போகிறார்கள், உலகம் முழுவதும் சொல்ல போகிறார்கள் என்று சொன்னேன். அதே போல ஒரு பக்கம் முரசொலியிலே வந்தது, என் பேரே கூட அதில் இல்லை. அப்படிப்பட்ட முக்தாரு அப்புறம் சத்தியத்திலிருந்து விலகிட்டாரு. மை இண்டியா என்கின்ற ஒரு சேனல், அதாவது ஒரு சமூக வலைதளத்தை நடத்துறாரு. அதனுடைய ஓராண்டு நிகழ்வு நம்முடைய Erithanal ஆகஸ்ட் 3 கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. அதற்கு 7 நாட்கள் 8 நாட்கள் முன்பு தான் மை இண்டியா என்கின்ற அந்த சமூக வலைதளத்தை தொடங்கினார். அந்த ஓராண்டு நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக நீங்கள் வாருங்கள் என்றார். அதனுடைய அடிப்படையிலே போனேன். ஆனால் அங்கு போய் அமர்ந்த பிறகுதான் தெரிகிறது, முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்துக்கு எதிரான திராவிடர்களும் இந்தியர்களும் இந்துத்துவாக்கு எதிரான கருத்துக்களை முன்வைப்பது போல் முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்துக்கு எதிரான நஞ்சை கொட்டினார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான நஞ்சை அங்கே விதைத்தார்கள். செந்தமிழர் சீமானை வசைபாடினார்கள். மேடை பாடகர், சிவப்பு துண்டுக்கு சொந்தக்காரர் கோவன் உட்பட. அப்பொழுதே அருகில் இருந்தவர்களிடம் நான் என்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்தேன். அந்த நிகழ்ச்சியின் நிறைவாக நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அன்பு தம்பி, அவர் ஒரு ஆற்றல் மறவர்தான். ஒரு வகையிலே ஈழத்தின் அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டை மட்டும் நீக்கி பார்த்தால் இன்றைக்கு பட்டியல் பிரிவு தமிழர்களுக்கு என்று ஒரு அரசியல் கட்சியை 5 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இதெல்லாம் பாராட்டுக்குரியதான், வரவேற்க தகுந்ததான். ஆனால் நாடாளுமன்றத்தில் போய் இவர்கள் பேசிய பேச்சு, எழுப்பிய முழக்கங்களால் தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ் நாட்டிற்கு அல்லது இவர்கள் எந்த மக்களுக்கான விடுதலைகள் என்ற கருத்தை முன்வைத்து சிறுத்தைகளை கட்டமைத்தார்களோ அந்த மக்களுக்கு ஒரு வெங்காயம் கிடையாது. அது வேறு செய்தி. அவருடைய சிறப்பு உரை தான் நிறைவான உரையாக அமைந்தது. அவரும் ஜாடை மாடையாக தமிழ் தேசியத்தையும் நாம் தமிழர் கட்சியையும் செந்தமிழர் சீமானையும் விமர்சனம் செய்தான் பேசினார். நான் என்னுடைய எதிர்ப்புகளை அருகில் இருந்தவர்களோடு பகிர்ந்து கொண்டிருந்ததுனால முக்தாருக்கு அந்த செய்தி எட்டி என்னை மேடைக்கே அழைக்கல. மிக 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 நல்லதா போய்விட்டது என்று ஒரு பார்வையாளனாக இருந்து விட்டு வந்தேன். அதை கூட 2-3 தம்பிகள் எடுத்து, ஐயா வியனரசுக்கு அங்கே என்ன வேலை, இங்கே என்ன வேலை, ஒரு பொதுவான நிகழ்ச்சிக்கு யார் அழைத்தாலும் போக வேண்டியதானே. இப்ப தேவையில்லாத ஒரு துக்கத்தை விசாரிப்பதற்கு, கண்ணீர் வடிப்பதற்கு மூக்காமுத்து வீட்டுக்கு போய் அவருடைய மனைவியிடமும் அவருடைய பிள்ளைகளிடமும் யாருக்கும் தெரியாம துக்கத்தை விசாரித்துட்டு வந்தா அதிலே பொருள் உண்டு. ஆனால் அரை மணி நேரம் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டை நோக்கி போய் சாட்டை துரைமுருகனையும் பாக்கிய ராஜையும் தேவாவையும் கூட்டிட்டு போய் உதயநிதி ஸ்டாலினையும் தேவாவையும் அந்த பக்கம் வைத்து இந்த பக்கம் செந்தமிழர் சீமான் உட்கார்ந்து அது என்ன துக்க விசாரிப்பு, வெங்காய துக்க விசாரிப்பு. அதுவே நடக்கிற பொழுது ஒரு பொதுவான நிகழ்ச்சிக்கு நான் போகக்கூடாதா? அதை 4 பேர் எடுத்து இந்த நாம் தமிழர் தும்பிகள் தான் எடுத்து போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நான் என்னை பேச அழைத்தால் கட்டாயம் இதையெல்லாம் மறுத்து பேசுவேன். இன்னும் சொல்ல வேண்டுமானால் நான் பக்கத்தில் இருந்தவர்கள்ட்ட வெளிப்படுத்தினேன், செந்தமிழன் சீமான் மீது இவர்கள் தாக்குதல் தொடுப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இது சமூக வலைதளம், என்ன அரசியல் கட்சியா, திராவிட மாடல் மேடையா, அல்லது இந்திய தேசிய மேடையா? இது ஏன் இப்படி வேண்டாத வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கண்டித்துக் கொண்டேதான் இருந்தேன். நல்ல வேலை, என் கண்டிப்பா பக்கத்தில் இருந்து பார்த்த நடிகை விஜயலட்சுமியுடைய கூட்டாளி வீரலட்சுமி அதை எதையுமே பேசாம, தமிழ் தேசியத்தை பற்றி பேசாம, செந்தமிழர் சீமானை பற்றி பேசாம, அந்த முக்தாருக்கும் அவருக்குமான அந்த விஜயலட்சுமி அந்த தொலைபேசி உரையாடல் மட்டும் பேசிவிட்டு 4 நிமிடத்தில் முடித்து கொண்டார். அந்த வகையில முக்தார் போனார். நான் என்னுடைய எதிர்ப்பை அங்கே பதிவு செய்து விட்டு வந்திருக்கிறேன். செந்தமிழர் சீமானுக்கு ஆதரவாக, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக சொன்னேன். நான் கடுமையாக விமர்சனம் செய்வேன், எனக்கு உரிமை உண்டு, தகுதி உண்டு. செந்தமிழர் சீமான் என் தம்பி, நாம் தமிழர் கட்சி நான் பயணித்த கட்சி, தமிழ் தேசியத்தின்பால் 1000 விமர்சனம் இருந்தாலும் அந்த தமிழ் தேசிய இலக்கிலே நம்பிக்கை கொண்ட கட்சி, ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. நான் பேசும்போது என்னுடைய எதிர்ப்பை கடுமையாக தெரிவிப்பேன் என்று சொன்ன முக்தார் பயந்துட்டார், என்னை மேடைக்கே அழைக்கவில்லை. பிறகு RR biryani கடை முதலாளி தமிழ்ச்செல்வன் என்னை பற்றி அண்ணன் வந்திருக்கிறாரு, சீமானுடைய அண்ணன் வந்திருக்கிறாரு என்று சொன்னார். அதையும் தாண்டி நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அன்பு தம்பி தொல் திருமாவளவன், அவர் 1000 பேருக்கு நடுவில் நான் இருந்தாலும் சரி, என் முகத்தை பார்த்து விட்டால் ஏனென்று சொன்னால் என்னுடைய பணிகள் இந்த தமிழ் தேசிய களத்துல மொழி, இனம், நிலம், ஈழம் என்ற அடிப்படையில் என்னுடைய அர்ப்பணிப்பு, என்னுடைய ஈகம் முழுவதும் அவருக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் சரி என்று ஏற்றுக்கொள்வார். ஆனால் அவர் அந்த வழியில் நடக்க மாட்டார். தொல் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் வியனரசு இருக்கிறார், அவர் பேசியிருப்பார், என்ன பேசியிருக்கிறார் என்று தெரியவில்லை. நான் என் கருத்தை சொல்கிறேன். நான் என்ன பேசியிருப்பேன் அந்த மேடையில் என்று தொல் திருமாவளவனுக்கு தெரிகிறது. அங்குள்ள தமிழ் தேசிய உணர்வு பலரும், நான் மட்டுமல்ல பலர் வந்தார்கள், எல்லோருக்கும் தெரிகிறது. ஆனா இந்த விமர்சனம் பண்ற நாம் தமிழர் தம்பிகளுக்கு அது விளங்கவில்லை. நான் தான் போட்டேனே, நாஞ்சில் சம்பத்து நாக்கை சுருட்டுவோம் காணொலி போட்டானா இல்லையா? வேற ஏன் உங்களுக்கு புரிய முடியல, அறிய முடியல? எனவே முக்தாருடைய இயக்கம் என்பது முழுக்க முழுக்க இந்துத்துவாவுக்கு எதிரான அமைப்பு போல். ஏன்னா மிகப்பெரிய முஸ்லிம் முதலாளிகள் பலர் அங்கே பேசினார்கள். அவருக்கு வாரி வழங்கக்கூடிய முஸ்லிம் வள்ளல்கள் பேசினார்கள். இந்துத்துவாக்கு எதிரான கருத்தை வைத்தார்கள். ஆனால் திராவிடத்திற்கு ஆதரவான கருத்தை வைத்தார்கள். முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்துக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து அந்த நிகழ்ச்சியை நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, செந்தமிழர் சீமானுக்கு எதிராக நடத்தியது போல் ஒரு தோற்றத்தை காட்டினார். எனக்கு அதில் துளியும் உடன்பாடில்லை. என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய வேளையில், பதிவு செய்ய வேண்டிய இடத்தில் பதிவு செய்துவிட்டு வந்திருக்கிறேன் என்ற விளக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.